நம்முடைய தேசத்தந்தை மகாத்மா காந்தி படுகொலை செய்யப்பட்ட நாள் இன்று. இதை வந்து ரொம்ப புண்ணியம், தேசப்பிதா மகாத்மா காந்தி படுகொலை செய்யப்பட்டதை புண்ணியம் அப்படின்னு, புண்ணியம்னா ரொம்ப நல்லது அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்கார். என்ன சார் இது, ஒரு எவனாவது எங்கேயா உளறிப்பான் சார், ஆ அது தூக்கிட்டு அது இது ஒரு இதுக்குன்னா நீங்க ஒரு வீடியோ போடலாமா அப்படின்னீங்கன்னா, யாரோ உளறி இருந்தால் பிரச்சனை இல்லை நண்பர்களே. இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக தன் வாழ்நாள் எல்லாம் பாடுபட்ட இந்த தேச தந்தை தேசப்பிதா மகாத்மா காந்தி படுகொலை செய்யப்பட்டதை புண்ணியம் என்று சொன்னது யாரோ எவரோ அல்ல, தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ஆளுநர் rn ravi. என்ன சொல்றாரு? தேசப்பிதா மகாத்மா காந்தி படுகொலை செய்யப்பட்டதை புண்ணியம் என்று சொல்லுகிறார். அதிகாரப்பூர்வ அவருடைய எக்ஸ் வலைத்தளத்துல, ட்விட்டர் எக்ஸ் வலைத்தளத்துல பதிவேற்றி இருக்கிறார். இதை விட கொடுமை இந்த நாட்டில் ஏதாவது உண்டா? அதை பத்தா நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல விரிவா பேச இருக்கிறோம். இது இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தே ஆகணும். ஆளுநர் rn ravi அவர்களுடைய மதவாத போக்கு, ஆர் எஸ் எஸ் போக்கு நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. இது மிகப்பெரிய ஆபத்து. இதை நம்ம விரிவா இந்த வீடியோக்குள்ள பார்த்திருக்கிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நெஞ்ச நிறைந்த நன்றிகள். தமிழ் கேள்வியை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேரை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. எல்லா இடத்துக்கும் தமிழ் கேள்வி எடுத்துட்டு போங்க. எங்களுக்கு பக்கபலமாக இருங்க. இது என்னுடைய சேனல்ல, இது முழுக்க முழுக்க உங்களுடைய சேனல் என்று சொல்லிவிட்டு நான் இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ள போறேன். ராஜ்பவன் ஆளுநர் மாளிகை தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாங்க. அந்த ட்வீட்டை நான் அப்படியே உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேன், வாசிச்சும் காட்டுறேன், நீங்க பாத்துக்குங்க. மகாத்மா காந்தியின் புண்ணிய திதியில் அவருக்கு பணிவுடன் அஞ்சலி செலுத்துகிறேன். யார் சொல்றா? ஆளுநர் rn ravi. சத்தியம், அகிம்சை, எளிமை, உலகளாவிய சகோதரத்துவம் ஆகிய ஆகியவை அவரது லட்சியங்கள். பாரதத்தின் ஆன்மாவாக இருப்பதுடன் அவை உள்ளடக்கிய மற்றும் நிலையான உலகளாவிய எதிர்காலத்தை உருவாக்குவதற்கான உத்வேகத்தின் ஆதாரமாகவும் வழிகாட்டும் சக்தியாகவும் என்றும் நீடிக்கும் ஆளுநர் rn ravi. இருக்கட்டும், அதெல்லாம் மானே தேனே பொன்மானெல்லாம் இருக்கட்டும். அது என்ன மிஸ்டர் rn ravi, முதல் வார்த்தை என்ன? மகாத்மா காந்தியின் புண்ணிய திதியில் அவருக்கு பணிவுடன் அஞ்சலி செலுத்துகிறேன். அது என்ன புண்ணிய திதி? திவசம் கொடுக்கிறீங்களா மகாத்மா காந்திக்கு? எனக்கு புரியல. புண்ணிய திதின்னா இப்போ இறந்து போனவங்களுக்கு திதி கொடுப்போம், திவசம் கொடுப்போம், கரெக்டு தான். நான் என்ன சொல்றேன், அப்படி பார்த்தா கூட ஆளுநர் ஆர் என் ரவிக்கு அதுவும் ஒழுங்கா தெரியல, உருப்படியா தெரியல. ஏன்னா திதி, இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன், பிறந்த நாளை சொல்றாங்களே, இப்ப பிறந்த நாள் நம்மெல்லாம் வந்து ஆங்கில தேதியில பிறந்த நாளை கொண்டாடுவோம். எத்தனாம் தேதி பிறந்தோமோ அத்தனாம் தேதியில கொண்டாடுவோம். ஆனா அப்படி கொண்டாடாம நட்சத்திரத்தின் அடிப்படையில் கொண்டாடுவாங்க. ஐப்பசி மாதம் அல்லது கார்த்திகை மாதம், என்ன நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், இப்படிலாம் நட்சத்திரம் வச்சிருப்பாங்க. நீங்க பார்த்துருப்பீங்களா? சதய நட்சத்திரத்தில் பிறந்தார் அப்படின்னா அது வந்து நட்சத்திரத்தின் அடிப்படையில் கொண்டாடணும். அது வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒரே நாள்ல வராது. ஜனவரி முப்பதாம் தேதி, ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி, இப்படி ஃபிக்ஸ்டா வராது. ஆங்கில மாதத்தில் வருவது போல வராது. அது வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் மாறும். ஐப்பசி மாசம் இந்த நட்சத்திரம்னா அது மாறும். அதே மாதிரி இறந்து போனதை வந்து பிறந்ததை நட்சத்திரத்தின் அடிப்படையில், இறந்ததை திதியின் அடிப்படையில் வந்து என்ன செய்வாங்க, அனுசரிப்பார்கள். திதி கொடுப்பாங்க, தேவசம் கொடுப்பாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த ஆடி மாசம் வர்ற தேவசம், அந்த சில தேவசம் திதிக்கெல்லாம் கடற்கரையிலலாம் போய் தர்ப்பணம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மகாத்மா காந்திக்கு திதி அப்படின்னா அது இன்னைக்கு திதி இருக்காது. அது என்னைக்கோ தமிழ் மாசத்துல கணக்கு பார்க்கணும். இப்போ கணக்கு பார்த்தா அது என்னைக்கு வருதோ தெரியல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இவர் இங்கிலீஷ்ல அவரு படுகொலை செய்யப்பட்ட தினம் இன்று. அப்ப இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்து ஓர் ஆண்டிற்குள்ளாக விநாயக் நாதுராம் கோட்சே என்ற ஒரு பார்ப்பனனால் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவனால், அந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவன், ஆர் எஸ் எஸ் இருந்தவன், ஆர் எஸ் எஸ் தான் இருந்தோம் என்று அவருடைய சகோதரர் விநாயக் நாதுராம் கோட்சேவின் சகோதரன் கோபால் கோட்சே சொல்லுகிறான். இந்த கூட்டம் மகாத்மா காந்தியை படுகொலை செய்தது. இப்போ அதை வந்து இன்னைக்கு நாடு முழுவதும் மகாத்மா காந்தியுடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகின்ற ஒரு நிலையில இந்த ஆள் என்ன சொல்றாரு, நம்முடைய ஆளுநர், புண்ணிய திதிங்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? மகாத்மா காந்தி படுகொலை செய்யப்பட்டது உங்களுக்கு புண்ணியம், உங்களுக்கு நீங்க அதை புண்ணியமா பாக்குறீங்க, நல்லதா பாக்குறீங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்க என்ன சொன்னீங்க, இந்த தேசத்தினுடைய தந்தை காந்தி அல்ல நேதாஜி. நீங்க காந்தியின் சுதந்திர போராட்டம் பலனளிக்கவில்லை, அது எந்த பலனையும் தரவில்லை என்று நீங்க வந்து பச்சையா சொன்னீங்க. இன்னைக்கு கொஞ்சமும் வெட்கமின்றி அதே காந்தி படத்திற்கு நீங்கள் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறீர்கள். உங்களுடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் வலைத்தளத்துல இப்படி ஏத்துறீங்கன்னா புரியுதா உங்களுக்கு நாடு எங்க போகுதுன்னு? காந்தியை சுட்டு படுகொலை செய்த கோட்சேவை நாடாளுமன்றத்தில் புகழ்ந்து பேசுகிறார்கள் பாஜகவினர். பாஜகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கோட்சேவை வாழ்த்தி பாராட்டி பேசுகிறார் நாடாளுமன்றத்தில்.
மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்த சாவர்கர் பிறந்த தினத்தன்று புதிய நாடாளுமன்ற கட்டிடம் திறக்கப்படுகிறது. ஆனால் இந்த தேசத்தின் விடுதலைக்காக பாடுபட்டு பலியாகிய மகாத்மா காந்தி இந்த தேசத்தின் விடுதலைக்கு எந்த பங்களிப்பையும் செய்யவில்லை என்று ஆளுநர் rn ravi சொல்லுகிறார் என்று சொன்னால் இவர்கள் இந்தியாவை எதை நோக்கி நகர்த்துகிறார்கள் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ம் இப்ப இப்படி எடுத்துக்கங்க, ஏதோ ஒரு தீவிரவாத தாக்குதல்ல பலியானவர்கள் இருப்பாங்க, மும்பை தாக்குதல் இந்த மாதிரி. அதை வந்து புண்ணிய திதின்னு போடுவீங்களா நீங்க? அப்ப என்ன போடுவீங்க? பயங்கரவாதத்திற்கு பலியான போடுவீங்கல்ல, தீவிரவாதத்திற்கு பலியான, மத பயங்கரவாதத்திற்கு பலியான, இப்படிலாம் கூட போடுவீங்க நீங்க. இன்னும் சொல்ல போனா வெளிப்படையாக இஸ்லாமிய மத பயங்கரவாதத்திற்கு பலியான அப்படின்னு கூட நீங்க போடுவீங்க போடுவீங்க போட்டிருக்கீங்க. அப்ப இங்க மட்டும் ஏன் வாய் வரமாட்டேங்குது? ஹிந்துத்துவ பயங்கரவாதத்திற்கு பலியான, ஒரு பார்ப்பனனால் படுகொலை செய்யப்பட்ட தேசப்பிதா மகாத்மா காந்திக்கு என்னுடைய பணிவான அஞ்சலிகள் என்று ஆளுநர் rn ravi ஏன் சொல்லல? மாறாக அதை புண்ணிய திதி என்று சொல்லுகிறார். ஏன் காந்தியடிகளோடு முரணே இல்லையா யாருக்கும்? அப்படிலாம் இல்லை. இன்னைக்கு திமுக வந்து ஒரு அழகான வேலையை பண்ணாங்க இன்னைக்கு. நான் அதையும் ஸ்கிரீன்ல காட்டுறேன் உங்களுக்கு, நீங்க பாருங்க. அதாவது ஏன் நம்ம வந்து இன்னைக்கு வந்து பாஜகவையும் ஆர்எஸ்எஸையும் கடுமையா எதிர்க்கிறோம், ஏன் இந்தியா கூட்டணியை திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறோம், அதோடு அங்கம் வகிக்கக்கூடிய இடதுசாரிகள் VCK, மதிமுக, மனித மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்டவர்கள் எல்லாம் ஆதரிக்கிறோம் அப்படின்னா அது காரணம் இதுதான். ஒரு வால் போஸ்ட் சுவரொட்டி, மத வெறிக்கு மகாத்மா பலியான ஜனவரி முப்பதில் தமிழ்நாடு முழுவதும் மத நல்லிணக்க உறுதிமொழி ஏற்போம். அப்ப மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்றவன் யார்? விநாயக் நாதராம் கோட்சே என்ற மத வெறியன். அவரை அவரினுடைய உயிரை பறித்த துப்பாக்கி குண்டு அது வந்து மத வெறி என்ற துப்பாக்கி குண்டு தான் அவர் என்ன செஞ்சது, அவர் வந்து பழி வாங்கியது, அவர் அவர் உயிரை வந்து பறித்தது. அப்ப வெளிப்படையாக திமுக மத வெறிக்கு மகாத்மா பலியான நாள் என்று சொல்லுகிறது. இது திமுக மத வெறிக்கு மகாத்மா பலி பலியான நாள். இந்த பக்கம் ஆளுநர் rn ravi புண்ணிய திதி. இப்ப இப்ப புரியுதா நான் ஏன் இந்த பக்கம் நின்று இவங்களை எதிர்க்கிறேன்னு? அதான் இப்போ அப்ப மகாத்மா காந்தியோட முரணே இல்லையா? அப்படிலாம் கிடையாது. தந்தை பெரியாருக்கு இல்லாத முரணா? டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு இல்லாத முரணா? எல்லாருக்கும் முரண்கள் இருந்தன. ம் இந்தியா வந்து குடியரசு நாளாக அது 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 இந்திய குடியரசு, அந்த அரசியலமைப்பு சட்டம் அமலுக்கு வருகிறது. பாபா சாஹேப் அம்பேத்கர் பேசுகிறார், ஒரு முரண்பட்ட வாழ்க்கை முறைக்குள் நாம் செல்லுகிறோம்னு பேசுறார். ஜனவரி இருபத்தாறு நம்ம வந்து கொடியேத்தி மிட்டாய் கொடுத்து கொண்டாடுறோம் இல்லையா? பாபா சாஹேப் அம்பேத்கர் சொல்கிறார், ஒரு முரண்பட்ட வாழ்க்கை முறைக்குள் நாம் நுழைகிறோம். ஆம், ஒரே நாடு, ஒரே வாக்கு, ஒரு வாக்குக்கு ஒரே ஒரு மதிப்பு. ஆனால் ஒரே மாதிரியான மதிப்போடு ஒவ்வொரு மனிதனும் நடத்தப்படுகிறானா என்று சொன்னால், சமூக பொருளாதார சுதந்திரம் எல்லோருக்கும் சமமாக கிடைக்கிறதா என்று சொன்னால் இல்லை. ஏற்றத்தாழ்வுகள் கொண்ட இந்த சமூகத்தில் ஒரு வாக்குக்கு ஒரு மதிப்பு, ஆனால் மனிதர்களுக்கு ஒரே மாதிரியான மதிப்பு இல்லாத ஒரு சமூக வாழ்க்கைக்குள் நுழைகிறோம். நீங்கள் இதை சரி செய்யாவிட்டால் இதை சரி செய்யாவிட்டால் நீங்கள் கட்டி எழுப்பிய இவை அனைத்தும் சுக்கு சுக்காக உடையுங்கிறார். அப்ப அவருக்கு காந்தியோட முரண் இருந்துச்சு, நேருவோட முரண் இருந்துச்சு. இரட்டை வாக்குரிமை, தலித் மக்களுக்கான இரட்டை வாக்குரிமையை பாபா சாஹேப் அம்பேத்கர் வலியுறுத்திய பொழுது அதை எதிர்த்து தேசப்பிதா மகாத்மா காந்தி எரவாடா சிறையில உண்ணாவிரதம் இருந்த பொழுது, நாடே கொந்தளிப்புக்கு உள்ளான பொழுது தாதா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு செல்கிறார். ம் யாரோடு? தேசப்பிதா மகாத்மா காந்தியோடு. அந்த அந்த பேச்சுவார்த்தை வந்து வெற்றி பெறல. அம்பேத்கருக்கும் காந்திக்கும் பூனா ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்ட பொழுது அம்பேத்கரின் பக்கம் நின்று கையெழுத்திட்டவர் தாதா ரெட்டமலை சீனிவாசன். மகாத்மா காந்தியின் பக்கம் நின்று கையெழுத்திட்டவர் ராஜகோபாலாச்சாரி ராஜாஜி. அப்ப அன்னைக்கு நீங்க காந்தியை கொண்டாடினீர்கள். ராஜாஜியினுடைய வழியில் வந்தவர்கள், ராஜாஜியினுடைய வாரிசுகளாகிய நீங்கள் அன்று காந்தியை கொண்டாடினீர்கள். காரணம், அன்றைக்கு காந்தி இந்த வர்ணாசிரம தர்ம கொள்கைகளை முழுமையாக நிராகரிக்கவில்லை. எஸ், ஆனா அதனால அவர்கிட்ட முரண்பட்டார், பெரியார் முரண்பட்டார், அம்பேத்கர் முரண்பட்டார். அதெல்லாம் ஜனநாயக ரீதியான முரண்பாடுகள். ஆனால் இந்தியா இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்து இரண்டு நாடுகளாக பிரிக்கப்பட்ட போது, இந்திய பிரிவினைக்கு பிறகு இங்கே எழுந்த மத கலவரங்கள், மோதல்கள், அதை தடுப்பதற்காக தேசப்பிதா மகாத்மா காந்தி நடத்திய மாபெரும் உண்ணாவிரதம், போராட்டம். இதன் பிறகு நீங்கள் மத வெறி கொண்டு மகாத்மா காந்தியை சுட்டு படுகொலை செய்யப்பட்ட பொழுது எந்த தந்தை பெரியார் எந்த தந்தை பெரியார் மகாத்மா காந்தியோடு முரண்பட்டாரோ அந்த தந்தை பெரியார் சொன்னார், இந்த தேசத்திற்கு காந்தி தேசம் என்று பெயரிடுங்கள்னார். ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும், பின்னாடி நீங்க உளப்பூர்வமா காந்தியோட எந்த இடத்துல என்ன செய்யல, உளப்பூர்வமாக நீங்க காந்தி ஆதரிக்கல. யாரு? பார்ப்பனிய சித்தாந்தம். அவருக்கு தெரியும், நீங்க பின்னாடி இந்த நீங்க வந்து இந்த தேசத்தை கோட்சேவின் தேசமாகவோ சாவர்கரின் தேசமாகவோ மாற்றுவீர்கள் என்று அவருக்கு முன் அறிந்திருக்கிறார். அவர் அப்பவே தெரிஞ்சு வச்சிருக்கிறார். அதனாலதான் அவர் என்ன சொன்னார் டக்குன்னு, இல்ல இல்ல இந்த தேசம் காந்தி தேசம்னார். இன்னைக்கு அவர் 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 சொன்ன மாதிரி கரெக்டா வந்துட்டீங்களா? நீங்க காந்திக்கு எதிராக வந்து நிக்கிறீங்களா? இப்போ முரண்கள் வேறு, ஜனநாயக முரண்கள் என்பது வேறு. ஆனால் உங்கள் துப்பாக்கி குண்டுகளுக்கு நீங்கள் அவரை பலியாக்கினீர்கள். நம்ம இதெல்லாம் திருப்பி திருப்பி நினைவுபடுத்தணும். இல்லைன்னா என்ன சொல்லுவான்னா, காந்தி வந்து வயசாகி செத்து போயிட்டாரு, இல்லைன்னா தற்கொலை பண்ணி செத்து போயிட்டாரு, இல்லைன்னா யாராவது இங்க இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்துக்கு ஒருத்தன் சொன்னா பாருங்க, அப்படியே சும்மா சுட்டாங்க, சுடும்போது இவங்கெல்லாம் குறுக்க போய் விழுந்துட்டாங்கன்னு அந்த மாதிரி சொல்லுவாங்க. கோட்சே துப்பாக்கி பயிற்சி எடுத்துக்கொண்டிருந்த பொழுது காந்தி உள்ளே போய் விழுந்து செத்தாருன்னு சொன்னாலும் சொல்லுவான் இவன். அந்த மாதிரி. இப்ப இதெல்லாம் நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். இந்தியாவில் என்ன நடந்துச்சு, எவ்வளவு கலவரம் நடந்துச்சு. அந்த Nathuram Godse ம் may please your honour அப்படின்னு அளித்த வாக்குமூலம் நீதிமன்றத்துல, நான் ஏன் காந்தியை சுட்டுக் கொன்றேன் என்று கோட்சே வாக்குமூலம் அளிக்கிறான். அவன் அவன் கோட்சே ஒரு பாடல் பாடுகிறான். நமஸ்தே சதா வத்சலே மாத்ருபூமே அப்படின்னு ஒரு பாடல். கோட்சே, நாதுராம் கோட்சே, எந்த நாதுராம் கோட்சே? காந்தியை படுகொலை செய்த நாதுராம் கோட்சே. அந்த கோட்சே பாடிய அந்த பாடல் தான் இன்று வரை ஆர் எஸ் எஸ் ஷாக்காக்களில் இப்படி கையை வச்சுக்கிட்டு உறுதிமொழி எடுக்கின்ற பொழுது பாடப்படுகின்ற பாடல். ஆனா இவங்களுக்கும் கோட்சேவுக்கும் சம்பந்தம் கிடையாதுன்னு இவனுங்க சொல்லுவான், நம்ம நம்பணும். நல்லா இருக்குல்ல? சாவர்கருக்கும் இந்த படுகொலைக்கும் சம்பந்தமே இல்லைன்னு இவங்க சொல்லுவாங்க, நம்ம நம்பணும். சாவர்கர் அந்த படுகொலை வழக்கில் ஒரு குற்றவாளியாக சேர்க்கப்பட்டார். குற்றவாளிகள் கோட்சே உள்ளிட்ட குற்றவாளிகள், நாராயண் ஆப்தே, கோட்சே உள்ளிட்ட குற்றவாளிகள் சொல்றாங்க, இந்த படுகொலைக்கும் சாவர்கருக்கும் எங்களுக்கும் அவருக்கும் சம்பந்தம் கிடையாது என்று அவர்கள் சொன்னதை நம்பி அன்றைய நீதிமன்றம் சாவர்கரை விடுவித்தது. எங்களை எந்த இடத்திலும் சாவர்கர் ஆதிக்கம் செலுத்தவில்லை, ஆளுமை செலுத்தவில்லை என்று சொல்லுகிறார்கள். யாரு? கோட்சே உள்ளிட்டவர்கள் நீதிமன்றத்துல. நீதிமன்றத்தில் சாவர்கர் இருக்கார். இவருடைய வாக்குமூலத்தை நம்பி சாவர்கரை இந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்கிறது நீதிமன்றம். ஆனால் எங்களுக்கும் சாவர்கருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, சாவர்கர் எங்களை ஆளுமை செலுத்தவில்லை, ஆதிக்கம் செலுத்தவில்லை என்று சொன்ன அதே கோட்சே உள்ளிட்டவர்கள், கோட்சேவுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. தண்டனையை ஏற்றுக்கொண்டு வந்த கோட்சே உள்ளிட்டவர்கள் நெடுஞ்சான் கிடையாக சாஷ்டாங்கமாகன்னு சொல்லுவாங்கல்ல அவங்க, அந்த மாதிரி சாஷ்டாங்கமாக சாவர்கரின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார்கள் நீதிமன்றத்திலேயே. அந்த சாவர்கர் பிறந்த தினத்தன்று இந்தியாவினுடைய ஆகப்பெரும் ஜனநாயக அமைப்பான நாடாளுமன்ற கட்டிடத்தை இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர தாமோதர தாஸ் திறந்து வைப்பார். நீங்க நம்பணும், இந்தியாவில இன்னமும் ஜனநாயகம் உயிரோடு இருக்கிறது என்று.
இதெல்லாம் இவ்வளவு இவ்வளவு மைனூட்டா சுக்கு சுக்கா நான் உடைக்கிறேன்ல, அதனாலதான் என்ன அவ்வளவு குறி வைக்கிறான். ஏன் செந்தில்வேலுக்கு இவ்வளவு எதிர்ப்பு? ஏன் வசைபாடுகிறார்கள்? ஏன் சங்கிகளோடு சேர்ந்து கொண்டு, ஏன் பாஜக காரனோடு கரம் கோர்த்து கொண்டு கோடரி காம்புகளாக இருக்கக்கூடிய இங்கிருக்கக்கூடிய சிலரும் என் தமிழ் சகோதரர்கள் சிலரும் ஏன் எதிர்க்கிறான் என்ன இவ்வளவு கடுமையா செந்தில்வேலுன்னா, காரணம் இது எல்லாத்தையும் சுக்கு சுக்கா உடைக்கிறதுனால. இப்ப இவ்வளவு இன்னைக்கு அதனுடைய நீட்சியாகத்தான் அவர் என்ன செய்யறாரு, புண்ணிய திதி என்று சொல்லுகிறார். அப்ப இது புண்ணிய திதியெல்லாம் இல்லை. ஆளுநர் rn ravi அவர்களே, விநாயக் நாதுராம் கோட்சே என்ற ஒரு ஹிந்துத்துவவாதி, ஹிந்துன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா by birth as per certificate I am also a Hindu by birth as per certificate இல்லையா? அதை நான் அக்செப்ட் பண்றேனா இல்லையாங்கிறதெல்லாம் வேற. பட் இங்க இங்க ம மாரியம்மன் கோயிலுக்கு கூழுத்துறவனும், ஐயனார் கோயிலுக்கு போறவனும், மேல்மருவத்தூர் கோயிலுக்கு போறவங்க எல்லாருமே ஹிந்து தான். அதனால நான் ஹிந்துன்னு ஹிந்துத்துவ பார்ப்பன பார்ப்பனிய சித்தாந்தம் கொண்ட பிறப்பால் பார்ப்பனனாக பிறந்த, நான் அங்கேயும் கூட எல்லாரையும் பொதுமைப்படுத்தலை, எல்லாரையும் பொதுமைப்படுத்தலை, அதை எதிர்த்து பேசி போராடிய பிறப்பால் பார்ப்பனர்களாக இருந்தவர்கள் இப்பவும் இருப்பவர்கள் ஏராளமான பேர். அதனால அங்கேயும் நான் பொதுமைப்படுத்தலை. பார்ப்பனிய சிந்தனை கொண்ட பிறப்பால் பார்ப்பனராக பிறந்த ஹிந்துத்துவ வெறி கொண்ட ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற அமைப்பினுடைய அங்கமாக தான் நாங்கள் இருந்தோம் என்று கோபால் கோட்சேவால் ஒத்துக்கொள்ளப்பட்ட விநாயக் நாதராம் கோட்சே என்ற ஒரு மத வெறியன் இந்த தேசத்தின் தந்தை மகாத்மா காந்தியை சுட்டு படுகொலை செய்தான். இதுதான் ஃபேக்ட். புண்ணிய திதி இன்னும் கொஞ்ச நாள்ல மாத்திடுவாங்க பாருங்க, நீங்க எழுதி பாருங்க, நீங்க வேணாலும் பாருங்க, என்னென்ன மாத்த போறாங்களோ வரலாற்று தெரியல. ஆனால் இன்னொரு பக்கம் மத வெறிக்கு எதிராக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் திமுகவும் அதன் தோழமை கட்சிகளும் உறுதிமொழி ஏற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். மத வெறிக்கு பலியான தேசப்பிதா மகாத்மா காந்தியின் நினைவை போற்றுவோம். மத வெறியற்ற, சாதி வெறியற்ற ஒரு சமூகத்தை படைத்திடுவோம். ரைட், அதை நோக்கி நகருவோம் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள் என்பதை வேண்டி கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.